பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதிகமா Diwakar அவரு தகுதி தரம் இப்படி பேசுற விஷயங்கள் எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. போட்டியாளர்கள் எல்லாருமே தகுதி தகுதின்னு நீங்க எதை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு இப்படியெல்லாம் தகுதி பார்த்து பேசுறாரு, நீங்க வெளியவே வந்து ஜாதி பத்தி எல்லாம் பேசினவங்க தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப அவரு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து Diwakar Paaru அவங்க கூட பேசும்போது ஒரு பதிலும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தகுதினா என்னோட வயசை சொல்றேனா, வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் என்னோட வயசை விட குறைவான வயசு இருக்கிறவங்க, அப்படி குறைவான வயசு இருக்கிறவங்க தகுதி பார்த்து பேசுங்க, அதாவது என்னோட தகுதி என்னன்னு பேசுங்க, தரம்னா நீங்க பேசுற வார்த்தைகளை தான் நான் சொல்றேன். இந்த தகுதி தரம் வார்த்தையை கெட்ட வார்த்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து இதுக்கு ஓவர் ரியாக்ட் ஆகுறாங்க பாரு, அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. தகுதி தரங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை கிடையாது, தமிழ் வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம இருக்காங்கன்னா அப்படின்னு விஜய் பார்வதி அவங்களும் அந்த இடத்துல வந்து Diwakar அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல விஜய் பார்வதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ இந்த கம்ருதீன் கூட நான் பேசினதே ரொம்ப தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களே இதை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லப்போனா கம்ருதீன் அவங்க கிட்ட ஃப்ரெண்டா பேசுறேன் ஃப்ரெண்டா பேசுறேன்னு இவங்க தான் வந்து வாண்டடா ஆரம்பத்துல வந்து ரொம்ப ஃப்ரெண்டா பேசின மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கம்ருதீன் அவர் வந்து உன்னை லைக் பண்ற அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான இடம் கிடையாது, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு பாரு சொன்னாங்க. அரோரா அவங்க கிட்ட எல்லாம் வந்து கம்ருதீன் அவர் ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது வாண்டடா தான் பாரு அவங்க கம்ருதீன் அவர்கிட்ட போய் அப்ப நமக்குள்ள என்ன இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில கம்ருதீன் அவர் அப்படி சொல்லும்போது இதெல்லாம் வந்து இதுக்கான இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பாரு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. கம்ருதீன் கூட ஏன்டா பேசணும்னு இருக்கு அப்படின்னு Diwakar கிட்ட இப்ப புலம்பிட்டு இருக்காங்க. சொல்ல போனா Diwakar அவரும் பாரு அவங்களும் என்னைக்கு இருந்தாலும் அவங்க நட்பை வந்து முடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்டாவே இருக்காங்க. ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் எதுனாலும் புலம்பிக்கிறது இவங்களுக்குள்ளதான் இருக்கு. இவங்களுக்குள்ள சண்டையே வந்தாலும் இவங்க மறுபடியும் சேர்ந்து வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. Diwakar அவர் வந்து இந்த ஒரு விளக்கம் கொடுத்ததுதான் இன்னைக்கு சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த வாரம் யாரு குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. கலையரசன் அவர் எவிக்ட் ஆவாரா இல்ல Diwakar அவர் எவிக்ட் ஆவாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரு வந்து எவிக்ட் ஆக போறாங்க, என்ன நடக்க போகுது, எதிர்பாராத விஷயங்கள் வந்து என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ஸ் வர போறாங்க. ஸோ போட்டியாளர்கள் உள்ள வரும்போது பயங்கரமா இருக்க போகுது. வீட்டுக்குள்ள வந்து யாரெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து சரியான பதிலடியோட அவங்க வந்து புரிய வைக்க போறாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னும் தீயா இருக்க போகுது இந்த பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட ப்ரொமோலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்குள்ள போய் இவங்க விளையாடுறதெல்லாம் சரியில்லை, எல்லாத்தையும் நாங்கள் மாற்ற போறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.